நேசிக்கிறேன். என் தேவனே, என் இயேசுவே, உம்மையே நேசிக்கிறேன். துணையாளரே, உம் சிறகின் நிழலில் தானே களி கூறுவேன். துணையாளரே, உம் சிறகின் நிழலில் தானே களி கூறுவேன், களி கூறுவேன். என் தேவனே, என் இயேசுவே,
உம்மையே நேசிக்கிறேன்.
தினகரன் ஐயா பரலோகத்துக்கு போகும்போது பிதாவின் சிங்காசனத்துக்கு முன்னால நின்னாரு. சிங்காசனத்திலிருந்து ஒரு குரல் கேட்டுச்சு, உனக்கு என்ன வேணும்? அவர் சொன்னாரு, எனக்கு 9 வரம் வேணும். சோகமா இருக்கிற மாதிரி அந்த சிங்காசனத்துல அமைதி. பக்கத்துல இருந்து பரிசுத்த ஆவியானவர் சொன்னாரா, அவரை கேளு, அவரை கேளு. தினகரன் ஐயா மனம் உடைஞ்சு போய், ஐயா நீங்க தான் எனக்கு வேணும், ஐயா நீங்க தான் எனக்கு வேணும். பயங்கர உயரமான சிங்காசனத்துக்குள்ள இருந்து ஒரு சந்தோஷத்தின் களி கூறுதல், சந்தோஷத்தின் அசைவு. கையை தட்டி ஆண்டவருக்கு மகிமை செலுத்தலாம். இன்னைக்கு தேவை அவர் தாங்க நமக்கு. நமக்கு அவர்தான். நீங்க வாழ்க்கையில நீங்க எதை தேடி ஓடி போனாலும் அதுல ஒரு சலிப்பு உங்களுக்கு வந்துடும். அவர் இந்த நிலையான சிங்காசனம் விட்டு இந்த நல்வாசனை ஏஜி சபையில வந்திருக்கிறார். அவர் இந்த இடத்துல அவருடைய சிங்காசனம் இருக்கிறது. அவரை கேட்டீங்கன்னா, கர்த்தர் என் சுதந்திரம், அவர் என் பாத்திரத்தின் பங்கு, அவர் என்னுடைய நல்ல பங்குன்னு சொன்னீங்கன்னா, நீங்க தேடி ஓடுறதெல்லாம் உங்க காலடியில வந்து கிடக்கும். நான் என் நேசருடையவன், என் நேசர் என்னுடையவர், நான் என் நேசருடையவன், என் நேசர் என்னுடையவர்.
சாரோனின் ரோஜா, பள்ளத்தாக்கின் லீலி, இவரே என் நேசர், இவரே என் சிநேகிதர், இவரே என் பிரியமானவர், இவரே என் பிரியமானவர். நான் என் நேசருடையவன், என் நேசர் என்னுடையவர். நான் என் நேசருடையவன், என் நேசர் என்னுடையவர். எல்லாம் சேர்ந்து பாடலாமா? சாரோனின் ரோஜா, பள்ளத்தாக்கின் லீலி, இவரே என் நேசர், இவரே என் சிநேகிதர், இவரே என் பிரியமானவர், இவரே என் பிரியமானவர், இவரே என் பிரியமானவர், இவரே என் பிரியமானவர். அடோனாய் எங்கள் தெய்வமே, ரபூனி நல்ல போதகரே. அடோனாய் எங்கள் தெய்வமே, ரபூனி நல்ல போதகரே, போதகரே, சர்வ வல்லவரே, எல்ரோயி என்னை காண்பவரே, எல்ஷடாய் சர்வ வல்லவரே, எல்ரோயி என்னை காண்பவரே. தந்தையே, தந்தையே, இயேசுவே, ஆவியானவரே, தந்தையே,
தந்தையே, இயேசுவே, தந்தையே,
இயேசுவே, ஆவியானவரே,
இயேசுவே,
ஆராதனை உமக்கே ஆராதனை, ஆராதனை உமக்கே ஆராதனை, ஆராதனை உமக்கே ஆராதனை, இயேசுவே ஆராதனை உமக்கே ஆராதனை. பாத்திரரே,
பாத்திரரே, பாத்திரரே, மகிமைக்கு பாத்திரரே.
ஓ
பாத்திரரே, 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 மகிமைக்கு பாத்திரரே.
தந்தையே,
என் தந்தையே, இயேசுவே,
இயேசுவே, ஆவியானவரே, தந்தையே, ரபனஷ
இயேசுவே,
ஆவியானவரே,
ஆராதனை உமக்கே ஆராதனை,
ஆராதனை
உமக்கே ஆராதனை,
ஆராதனை
உமக்கே ஆராதனை,
ஆராதனை
உமக்கே ஆராதனை.
பாத்திரரே,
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 மகிமைக்கு பாத்திரரே,
பாத்திரரே, பாத்திரரே. Wonderful Holy Spirit. Makatara Mashile Mahadere.
மகிமைக்கு பாத்திரரே.
தேனிலும் மதுரமா, தேனிலும் மதுரமா, இயேசு கிறிஸ்து மதுரமா. ருசித்து பார்க்கிறேன், ருசித்து பார்க்கிறேன், இயேசு கிறிஸ்து மதுரமா. தேனிலும் மதுரமா, தேனிலும் மதுரமா, இயேசு கிறிஸ்து மதுரமா. இயேசு இங்க இருக்கிறாரு, உங்களை தொடுகிறார், உங்களை சுகமாக்க வருகிறார். எப்பேற்பட்ட வேதனைகளை நீக்க வருகிறார். உங்கள் கட்டிகளை தொட வருகிறார், உங்கள் நரம்புகளை தொட வருகிறார், உங்க எலும்புகளை தொட வருகிறார், உங்க பில்லி சூனியத்தின் வல்லமைகளை தொட வருகிறார். எப்பேற்பட்ட நரம்பு வியாதிகளை தொட வருகிறார், உங்க ஸ்பைனல் கார்டுகளை தொட வருகிறார். இயேசுவின் நாமத்தினாலே வியாதிகளை சுகமாக்குகிற யெகோவா ரஃபாவுடைய வலது கரம் உங்க மேல் வருகிறது, உங்கள் மேல் வருகிறது. இப்பொழுது தொடுகிறார். இந்த ஆராதனைக்கு நடுவிலே அவர் உலாவி உங்களை தொடுகிறார். பெற்றுக்கொள்ளுங்க சுகத்தை, பெற்றுக்கொள்ளுங்க, பெற்றுக்கொள்ளுங்க, பெற்றுக்கொள்ளுங்க. ஓ பாபா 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 சாந்த ரபா ரப ரப ரபா ஷப ரபா. அந்நிய பாஷைகளை, அந்நிய பாஷையில பேசுவோம். அந்நிய பாஷையில கரங்களை தட்டி, கரங்களை தட்டி அந்நிய பாஷைகளை பெற்றுக்கொள்வோம், பெற்றுக்கொள்வோம் சுகத்தை. மெய்யாகவே மெய்யாகவே இயேசு தொடுகிற நேரம் இது. கரங்களை தட்டி அந்நிய பாஷையில பேசுவோம். அந்நிய பாஷையில பேசுங்க, பேசுங்க. ஒருத்தர் அந்நிய பாஷையில பேசுப்பா. மைக்கில் அந்நிய பாஷையில பேசு. மைக்கில் அந்நிய பாஷையில பேசுங்க. மைக்கில் அந்நிய பாஷையில பேசுங்க. மைக்கில், மைக்கில் அந்நிய பாஷையில பேசுங்க. நல்லா சத்தமா அந்நிய பாஷையில மைக்ல பேசுங்க.
சுகமளிக்கிற வல்லமை, சுகமளிக்கிற வல்லமை ஒவ்வொருவர் மேலும், சுகமளிக்கிற வல்லமை ஒவ்வொருவர் மேலும், சுகமளிக்கிற வல்லமை ஒவ்வொருவர் மேலும். சகல விதமான குடல் புண்கள், மூல வியாதிகள், ஸ்பைனல் கார்டு ப்ராப்ளங்கள், பாப்பா கப்பா பாட்டா சபா கர்க்கா பகட்டா ரபா கரபா, தழும்புகளால் சுகமாகிறீர்கள், தழும்புகளால் சுகமாகிறீர்கள். பாபா ரபா ஹபா தப ரபா ஹபா ரபா.
என்னை சுகமாக்கினீர், என்னை சுகமாக்கினீர், என்னை சுகமாக்கினீர் தழும்புகளால். என்னை சுகமாக்கினீர், என்னை சுகமாக்கினீர், என்னை சுகமாக்கினீர். ஒரு பிரவீனுக்காக ஜெபம் பண்ண போறோம். கடந்த ஒரு மாசமா நல்ல உறக்கம் இல்லாம இருக்காரு. ஒரு வீடு கட்டுறதுனால பக்கத்துல இருக்கிறவங்க பில்லி சூனியம் வச்சு, தம்பி நல்ல அருமையான தம்பி, இந்த வீடு மாறும்போதெல்லாம் அந்த குட்டியான வண்டியை வச்சு கொண்டு வந்து நல்லா உதவி செஞ்சாங்க. கார்த்தி வரும் நல்ல உடம்புலாம் நல்லா பெருசா இருக்கும். சடக்குன்னு அவர் மெலிஞ்சிட்டாரு. இன்னைக்கு முதல் முதல்ல ஆலயத்துக்கு வந்துருக்கு. கரங்களை நீட்டி இன்னையில இருந்து நல்ல உறக்கம் கிடைக்கணும், அவருக்கு விடுதலை வரணும். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து அவர் உண்மையான தெய்வமா ஏற்றுக்கொள்ளணும். ஜெபம் பண்ணுங்க பார்க்கலாம் அந்நிய பாஷையில. மாக்கா பாட்டாலா கபா. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால பிரவீனை பார்த்து சொல்லுகிறேன், இந்த நாள்ல இருந்து இந்த மகன் விடுதலை அடைஞ்சிட்டதுக்காக நன்றி ஆண்டவரே. ஆவி ஆத்மா சரீரத்தை பரிசுத்த ஆவியானுடைய வல்லமை தொடுகிறதுக்காக சோத்திரம். இந்த நாள்ல இருந்து சுகமான நித்திரை உண்டாகிறதுக்காக சோத்திரம். இந்த கயிறுகள்ல இருக்கிற வல்லமைகள் எல்லாம் நிர்மூலமாகிறதுக்காக சோத்திரம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால இந்த ஆவி ஆத்மா சரீரத்தை பரிசுத்த ஆவியானவரை நீங்க முத்திரை போடுறதுக்காக நன்றி அப்பா. மன நிம்மதி மன சமாதானத்தை இந்த நாள்ல நீங்க விதைக்கிறதுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. இயேசுவின் நாமத்தினால இந்த நாள்ல இருந்து இயேசுவின் குமாரனா அந்த மகன் மாறுகிறதுக்காக நன்றி அப்பா. கரங்களை தட்டி ஆண்டவருக்கு மகிமை செலுத்தலாம். கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம் டாடி, இயேசுவின் நாமத்தில் பிதாவே. மிஷன் கன்வென்ஷன் நோட்டீஸ் எங்கப்பா?